இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: வல்ல செயல்களால் இறை வருகையை எதிர்கொள்வோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 2 முதல் 11 முடிய. அன்பார்ந்தவர்களே, திருவருகை காலத்தின் மூன்றாவது ஞாயிறு மகிழ்ச்சி ஞாயிறு என்று அழைக்கிறோம். ஆண்டவர் வல்ல செயல்களை உணர்ந்து மகிழ்ச்சி அடைய வேண்டும், நன்றி கூற வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமது தனி வாழ்வில், பொது வாழ்வில் இறைவன் எண்ணற்ற வல்ல செயல்களை செய்து கொண்டே இருக்கிறார். அதற்காக மகிழ்ச்சியோடு அவரை போற்ற வேண்டும். மகிழ்ச்சி உள்ளத்திலிருந்து வர வேண்டும். வெளிப்படையான உலக காரியங்களை விட ஆன்மீக வாழ்வின் செயல்பாடுகளில் மகிழ்ச்சி வெளிக்கொணரப்பட வேண்டும். மகிழ்ச்சி எல்லாருக்கும் அவசியம். கடைநிலையில் உள்ளோரை மகிழ்ச்சி அடைய உதவ வேண்டும். பழைய ஏற்பாட்டில் மூன்று வித உதவிகள் செய்யும்போது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஒன்று, ஏழைகளுக்கு உதவும் போது. இரண்டாவது, கைவிடப்பட்ட பெண்களுக்கு உதவும் போது. மூன்றாவது, அந்நியருக்கு உதவும் போது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. புதிய ஏற்பாட்டில் இயேசு இழந்து போனதை தேடி மீட்க வந்தார் என்பதை லூக்கா நற்செய்தி வழியாக தெளிவாக கூறுகின்றார். 100 ஆடுகளில் ஒன்று தவறிவிட்டதென்றால் அதை கண்டுபிடித்து உதவும் போது ஏற்படும் மகிழ்ச்சி உயர்வானது. மரியா எலிசபெத்தை சந்தித்த வேளையில் இருவர் வயிற்றுள்ள குழந்தைகள் அக்களிப்பால் துள்ளியது. நாம் பிறருக்கு நல்லது செய்யும் பொழுது, வாழ்த்துக்கள் வழங்கும் பொழுது இந்த மகிழ்ச்சி பிறரையும் ஆட்கொள்வதை நாம் அறிகிறோம். இன்றைய வழிபாட்டின் தொடக்க வருகை பல்லவியில் இடம்பெறும் புனித பவுலின் வார்த்தைகள்: ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். ஆண்டவர் அண்மையில் உள்ளார். மகிழ்வு என்றால் என்ன? கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நெருங்கி வரும் இவ்வேளையில் மகிழ்வு கண்ணை கவரும் வெளிப்புற அலங்காரங்களிலும் ஆடம்பரங்களிலும் இருப்பதாக வர்த்தக உலகம் நம்மீது திணிக்க முயலும் தவறான எண்ணங்களில் விழாமல் இயேசு காட்டும் வழியில் பயணிக்கும் போது அகமகிழ்ச்சி ஏற்படும் என்பதை இன்றைய மூன்று வாசகங்கள் கற்றுத்தருகின்றன. முதல் வாசகம் இரண்டாம் எசாயா பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த வாசகத்தில் வருங்காலத்தில் எருசலேமுக்கு ஆண்டவருடைய மீட்பு உண்டு என்ற நம்பிக்கையை கொடுக்கிறார். பாலை நிலம் போல் ஆகிவிட்ட ஏதோமில் மறுபடியும் வாழ்வு துளிரும், அமைதி திரும்பும், மனிதர்களின் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பார்வையற்றோர் பார்வை பெறுவர், காது கேளாதோர் கேட்பர், கால் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர்.
வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர் என எசாயா முன்னறிவித்துள்ள வாக்குகள் மெசியாவின் காலத்து அடையாளங்கள். எசாயாவின் இந்த கனவு இயேசு கிறிஸ்தில் நிறைவேறுகிறது. மேலும் ஒடுக்கப்பட்டோரின் நிலை மாறும். மக்கள் ஆண்டவரிடம் திரும்பி வருவர், அவரில் அகமகிழ்வர். அன்பும் அமைதியும் நீதியும் நேர்மையும் கொண்ட ஒரு புதிய சமுதாயம் உருவாகும் எனும் எசாயாவின் வாக்குகள் இயேசுவில் நனவாகின்றன. இதை நற்செய்தியில் நாம் வாசிக்கிறோம். திருமுழுக்கு யோவான் தனது இறைவாக்கு பணியின் விளைவாக சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் தன் சீடரை இயேசுவிடம் அனுப்பி இயேசுவின் பணியை பற்றி உறுதி செய்து கொள்கிறார். வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்னும் திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களின் கேள்வி. திருமுழுக்கு யோவான் இயேசுவை அறியாததாலோ அல்லது நம்பாததாலோ எழுந்ததல்ல. மாறாக தன்னுடைய சீடர்களை இயேசுவின் உண்மை நிலையை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என புரிந்து கொள்ளலாம். இயேசு சீடர்களின் கேள்விக்கு வெளிப்படையாக பதில் கூறாமல் மெசியாவின் பணிகளை பற்றி ஏற்கனவே கூறப்பட்ட இறைவாக்கின் நிறைவே தமது பணி என்று பேசுகிறார். அதாவது தம் வல்ல செயல்களால் நோயுற்றோர் நலம் பெறுவதே தமது நற்செய்தி பணி என்று கூறுகிறார். திருமுழுக்கு யோவான் தான் வரவேண்டிய எலியா என மக்கள் கருதி அவரை அவர்கள் தேடி வந்தபோது அத்தருணத்தை தனக்கு ஏற்றதாக்கி கொண்டு பேரும் புகழும் பெறுவதற்கு பதில் தான் உலக மீட்பு அல்ல, அந்த மீட்பு வரும் வழியை காட்டும் கைகாட்டி மட்டுமே என்பதை திருமுழுக்கு யோவான் வெளிப்படையாக கூறினார். நெருக்கடி, அடக்குமுறை, கைது, கொலை இவற்றிற்கு மத்தியிலும் ஆண்டவருக்குள் இணைந்து வாழ்பவரால் மகிழ்ந்திருக்க முடியும் என்பதற்கு திருமுழுக்கு யோவான் சிறந்த எடுத்துக்காட்டு. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் யாக்கோபு கூற விளையும் செய்தி மீதான். ஆங்கிலத்தில் பேர்ன் அவுட் என்ற ஒரு சொல் உண்டு. ஒரு நபர் நிறைய வேலைகள் செய்ய முயன்று மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிகவும் சோர்ந்து வீழ்வதை அல்லது உடலும் மனமும் பாதிக்கப்படுவதை குறிக்கும் சொல் இது. எப்போதுமே பரபரப்பாக வாழும் நம்மை சற்று நிதானமாக செயல்பட்டு பொறுமை, அன்பு, நம்பிக்கை ஆகிய பண்புகள் நம்மை மகிழ்விற்கு இட்டு செல்கின்றன என்கிறார் யாக்கோபு. தொடக்க திரு அவை வேத கலாபனை மற்றும் நெருக்கடி அனுபவித்த வேளையில் எழுதப்பட்ட இந்நூல் பொறுமையோடு இருந்து இயேசுவை ஏற்றுக்கொள்வதா அல்லது உலகத்தோடு சேர்ந்து இயேசுவை மறுதலிப்பதா என்ற முக்கிய கேள்விக்கு விடையளிக்கிறது. பொறுமையோடு இருங்கள், உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவர் வருகை நெருங்கி வந்துவிட்டது என யூத கிறிஸ்தவர்களை திடப்படுத்துகிறார் யாக்கோபு. அவரின் போதனை நமக்கும் பொருந்தி செல்லும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஆண்டவரோடு இணைந்து மகிழ்வாக இருக்கின்றேனா?
இறைவனின் வல்ல செயல்களை உணர்ந்து மகிழ்ச்சியோடு இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேனா? இறைவனில் மகிழ்வாக இருக்க பொறுமை, அன்பு, நம்பிக்கை போன்ற பண்புகளை கடைபிடிக்கிறேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மோடு இணைந்து மகிழ்வாக இருக்கவும், உமது வல்ல செயல்களை உணர்ந்து மகிழ்ச்சியோடு உமக்கு நன்றி செலுத்தவும், உமது மகிழ்வில் என்றும் பயணிக்க பொறுமை, அன்பு, நம்பிக்கை போன்ற பண்புகளை கடைபிடிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.